நீங்க எப்படி இருக்கணும்? ஆளுகை செய்கிறவர்களாக, பிரபுக்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை குறித்து தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்போ ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறதுனால. அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார். இன்னைக்கு தேதியில தேவன் சபித்தவர்கள் யார் யார்? இன்னைக்கு தேதியில சபிக்கப்பட்டவர்கள் யார் யார்? யார் சபிக்கப்பட்டவர்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இன்றைக்கு தேதியில சபிக்கப்பட்டவர்கள் சொல்லித்தரவா? சொல்லித்தர. நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரரோ சபிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நியாயப்பிரமாணம் எப்பொழுதும் குற்றம் சுமத்தும், தண்டனையை அறிவிக்கும். எப்பொழுதும் உங்களுடைய மனது மற்றவர்களை குற்றப்படுத்துமானால், மற்றவர்களை அற்பமாய் பேசுமானால், அந்த இருதயம் சபிக்கப்பட்ட இருதயம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, சொல்லுங்க, தாழ்மையுள்ளவன், அதுவும் எக்ஸ்ட்ரீமா அளவுக்கு மேல தாழ்மையை உடையவன். சொல்ல மாட்டீங்களோ? சொல்லுங்க, அளவுக்கு மேல தாழ்மையுடையவன், சாந்த குணமுள்ளவன், மோசேயை போல, ரைட்டா, இயேசுவை போல. அந்த சாந்த குணமுள்ளவன் தனக்கு உண்டானத தேவன் தந்தார். அல்லேலூயா. சொல்லுங்க, தேவன் தந்தார், என் கையில கொடுத்தார், அனுபவிக்க செய்தார். அவருக்கு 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 இன்னும் அநேகவைகளை உங்களை அனுபவிக்கும்படி செய்ய போகிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. Okay, God bless you. இன்னொரு வசனம் பார்க்கலாம். 29ஆம் வசனம். நான் சொல்லுகிற அத்தனை